வணக்கம் உறவுகளே, நலமா வளமா வளமோடு வாழுங்கள். பகவத்கீதையில படைகளை கவனித்தல் முதல் அத்தியாயத்தில் 9 பதங்களை பார்த்தோம். இன்று 10வது பதம் மற்றும் 11வது பதம். எனக்கு தெரிஞ்ச வழிமுறைகளை பயன்படுத்தி நான் கற்றுக்கிட்ட பகவத்கீதை உண்மை உருவில் இதில் இருந்து நான் படித்த தகவல்களை எனக்கேற்ற முறையில் பதிவு பண்ணிக்கிட்டு வரேன். சொற்குற்றம் பொருட்குற்றம் எக்குற்றம் இருப்பினும் போகட்டும் கண்ணனுக்கு. போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் அந்த கண்ணனுக்கு. பங்காளி சண்டை, ஒத்தைக்கு ஒத்த வேணாம் அப்படின்னு ரெண்டு பேரும் மோதிக்கிட்டாங்க. போர்க்களம் தர்மக்ஷேத்திரமான குருஷேத்திரத்தில் ஒரு பக்கம் கௌரவர்கள், ஒரு பக்கம் பாண்டவர்கள், ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. திருதராஷ்டிரன் தான் இருந்த இடத்திலிருந்து அங்கு என்ன நடைபெறுகிறது அப்படிங்கிறத சஞ்சயன் மூலமாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கார். இந்த நிகழ்வு தான் நடக்குது. செஞ்சோற்று கடனுக்காக தெரிந்தே உயிரை மாய்த்து கொள்வதற்கு தயாராக ஒரு பெரும் கூட்டம் துரியோதனனோடு போர்க்களத்தில் இருக்கு. இந்த நிலையில தன்னுடைய ஆச்சாரியனான இந்த இடத்துல தளபதியாக முன்னின்று நடத்தக்கூடிய தன்மை பெற்ற துரோணாச்சாரியார்கிட்ட மன்னன் என்ற ஸ்தானத்திலே துரியோதனன் தன் படைகளுடைய தன்மையை பற்றி பேசிக்கிட்டு இருக்கார். இன்று 10வது பதம். பாட்டனார் பீஷ்மரால் சிறப்பாக பாதுகாக்கப்பட்ட நமது பலம் அளவில்லாதது. ஆனால் பீமனால் கவனமாக பாதுகாக்கப்பட்ட பாண்டவ சேனையோ அளவிடக்கூடியது. அதாவது துரியோதனனுடைய மனதில் என்ன விதமான எண்ணம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய படையும் மறுபுறத்தில் நிற்கக்கூடிய பாண்டவர்களுடைய படையும் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத ஒரு அளவுகோல் வைக்கிறான். அந்த அளவுகோல் எப்படி இருக்கு அப்படின்னா, பீஷ்மருடைய பாதுகாப்புல இருக்கக்கூடிய தன்னுடைய படை அளவிடமிட முடியாத அளவுக்கு இருக்கா. ஆனா போர் அனுபவமே இல்லாத பீமனால் பாதுகாக்கப்பட்ட படையுடைய அளவு மிக சிறியது அப்படின்னு நினைக்கிறான். என்னைக்குமே எதிரியுடைய பலத்தை உணர்ந்து நாம் அவனோடு மோத வேண்டும். இந்த இடத்துல பீமன் மேல அவனுக்கு ஒரு வஞ்சம் இருக்கு, அது மட்டும் இல்ல ஒரு பயமும் இருக்கு. தான் மாண்டால் நிச்சயமாக பீமனால் தான் மாள்வேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவன் மனதுல இருக்கு. இருந்தாலும் என்ன ஒரு தைரியம் அப்படின்னா, தோல்வியே கண்டிராத பீஷ்மர் இந்த குருவம்சத்துடைய அனைத்து விதமான வளர்ச்சிகளும் சரி பாதுகாப்பும் சரி பீஷ்மரால தான் நடக்குது. அதனால அவர் நம்ம கூட இருக்கிறதுனால நிச்சயமா நமக்கு வெற்றி தான் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கான். அடுத்து சொல்லக்கூடிய வசனம், அதாவது பதம் 11, படை அணிவகுப்பின் நுழைவாயிலில் தத்தமது போர் முனைகளில் இருந்தபடியே நீங்கள் அனைவரும் பாட்டனார் பீஷ்மருக்கு முழு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். போர் முனையில எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருந்தாலும் குருவம்சத்தை பாதுகாத்து வரக்கூடிய பீஷ்மர் போர் முனையில இருந்தாலும் இங்கு இருக்கக்கூடிய அனைவரும் பீஷ்மருக்கு பாதுகாப்பு அளிக்கணும் அப்படின்னு சொல்றார். ஒரு கட்டளையாகவே இந்த இடத்துல அது பிறப்பிக்கப்படுறதா தான் நாம எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா, அதர்மம் எங்கெல்லாம் வீழுதோ அங்கே தர்மம் நிற்கும். ஆனா தர்மம் எங்கெல்லாம் தலை தாழ்த்தி நிற்கின்றதோ அதன் பலன் இந்த போர் அப்படிங்கிறத ஏற்கனவே பார்த்தோம். துரியோதனனுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை எங்க இருக்கு அப்படின்னா, திரௌபதி மானபங்கப்படுத்தப்பட்ட பொழுது, அதாவது அவள் உடலில் இருந்த உடை முழுமையாக உருவப்பட்டு நிர்வாணமாக மாற்றப்பட்ட நிலை, அந்த நேரத்துல பீஷ்மர்கிட்டையும் அவ ஓடி என்னை காப்பாத்துங்கன்னு கேட்கிறான். கையறுந்த நிலையில பீஷ்மர் பேசாம இருக்கார். இன்று படைக்கு தளபதியா முன்னாடி நிற்கிற துரோணாச்சாரியாரும் பார்த்துக்கிட்டு பேசாம இருக்கார். இந்த நிகழ்வு தான் இப்படிப்பட்ட ஒரு போருக்கு காரணம் மற்றும் இவர்களின் தோல்விக்கு காரணம்.
இவனுக்கு என்ன நம்பிக்கை வந்துடுது அப்படின்னா, அப்படிப்பட்ட நிலையில கூட நம் பிதாமகர் பீஷ்மரும் குரு துரோணாச்சாரியாரும் எதிர்த்து ஒரு செயல்ல கூட ஈடுபடலை. அப்படி ஒரு நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்களா இருந்தாங்க. அதனால நிச்சயமா இந்த போரிலையும் அதே நிலையை அவங்க கடைபிடிப்பாங்க. வெற்றி நமதே அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருந்தான். இதுதான் அதிதீத நம்பிக்கைங்கிறது. என்னைக்குமே நம்பிக்கை பொய்க்கும் தன்மை உடையது. எந்த இடத்துலையாவது அதோடைய தன்மை மாறுபடும். அதுலேயும் அதிதீத நம்பிக்கை அப்படிங்கிறது சில நேரங்களில் பலனளிக்கும், பல நேரங்களில் தோல்வி அளிக்கும். இங்கே தப்பு கணக்கு போட்டான் துரியோதனன். அதன் விளைவு போரின் தன்மை. இது எல்லாத்துக்கும் வித்தகனாக இதனை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய பரமாத்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கார், இதை பத்தி அடுத்த காணொலியில பார்ப்போம். வரக்கூடிய காலங்களில் முழுமையாக பாமரனின் பார்வையில் பகவத்கீதை காணொளி தொடர். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்களோடு பயணிக்கும் சக பயணி மதுரகவி கோபாலகிருஷ்ணன் என்கின்ற மாருதிபாபா காயாரிலிருந்து. என்றும் உங்களுக்காக நான் உங்களோடு மட்டும்தான்.